ஒன்றுக்கு போயிட்டான்.
கும்பிட்டேன்.
விழுந்து கும்பிடு. தாயி.
ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்களாம் தாழ் வாழ்க. இந்த ஒரு 10 நாளைக்கு முதல்ல நினைக்கிறேன், வாக்கியப்படி கணிக்கிறப்ப ஒரு நட்சத்திரம் விழுகுது, திருக்கணிதப்படி கணிக்கிறப்ப ஒரு நட்சத்திரம் விழுகுது, லக்னம் மாறுது, லக்னமும் மாறுது, நட்சத்திரம் மாறுது, ராசியும் மாறுது. திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப நீங்க திருக்கணிதம் பாருங்க, வாக்கியம் பாருங்க, அதுக்குள்ள நான் போகல. ஆனால் உங்களிடம் பொருத்தம் பார்க்க வந்தாலோ அல்லது ஜாதகம் பார்க்க வந்தாலோ அந்த ஜாதகம் எதுல கணிச்சிருக்குன்னு பாருங்க. இது வந்து இளம் ஜோதிடர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு நிகழ்ச்சி, ஒரு செய்தி. வாக்கியத்தில் கணித்திருந்தால் அதற்கு ஒரு பலன் இருக்கு, திருக்கணிதத்தில் கணித்திருந்தால் அதுக்கு ஒரு பலன் இருக்கு. இது பெரும்பாலும் பொருத்தமாக்குறப்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். அப்ப வாக்கியப்படி ஒரு ஜாதகத்தை கணிச்சு கொண்டு வந்தா அந்த திருக்கணிதப்படி ஜாதகத்தை கணிச்சு கொண்டு அதை பார்க்காதீங்க, அதை நீங்க வாக்கியத்துக்கு மாத்துங்க, அதை திருக்கணிதத்துக்கு மாத்துங்க. அப்படி பாருங்க, ஜோதிட பலன் ஈஸியா சொல்லிடுவோம். அப்ப ஜாதகம் சொல்றதுக்கும் சரி, பொருத்தம் பார்க்கறதுக்கும் சரி, திருக்கணிதமா வாக்கியமா என்று பார்த்து சொல்லுங்க. திருக்கணிதத்தில் ஒரு கிரக நிலை இருக்கும், வாக்கியத்தில் ஒரு சில கிரக நிலை இருக்கும், மாறிதான் வரும். பெரும்பாலும் ரேரா வர்றது ரொம்ப ரொம்ப ரேர், ஒரே மாதிரி வர்றது ரொம்ப ரேர், மாறிதான் வரும். குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி ஆகட்டும், சூரியனே மாறி வரும், அந்த உதயம் மாறி வரும். இப்ப வந்து புரட்டாசி கடைசியில் பிறக்குன்னு வச்சுக்கோங்க, சூரியன் வந்து ஐப்பசியில் போட்டுருவாங்க. அது ஐப்பசி 1ஆம் தேதி பிறந்திருக்கும், அந்த புரட்டாசியில் ஒன்று போட்டுருவாங்க. ஏன்னா அந்த வித்தியாசம் இருக்கும். அப்ப வாக்கியம் திருக்கணிதத்தை வந்து நீங்க ரொம்ப கவனமா பார்த்து சொல்லணும் பலன்கள், அப்பதான் அது வந்து பலிக்கும். சரி, வாக்கியத்தில் பலன் சொல்றதுன்னா வாக்கிய ரீதியில் கிரக நிலைகளை ஆராய்ந்து புராணங்கள், இதிகாசங்கள், ஆன்மீக கருத்துக்களை மையப்படுத்தி சொல்லுங்கள்.
திருக்கணிதத்தில் வந்திருந்தால் இந்த புராணத்தை சொல்றது இதுக்கு சம்மந்தம் இருக்காது. திருக்கணிதம் பூரா அனுபவத்தில் சொல்லுங்க. நீங்க நிறைய ஜாதகம் பார்த்துருப்பீங்க, அந்த ஜாதகத்தை வச்சு அனுபவத்தில் சொல்லுங்க. இப்ப சிம்ம லக்கணமா என்ன குணம், கன்னி லக்கணமா என்ன குணம், துலாம் என்ன குணம், விருச்சகம் என்ன குணம், தனுசு என்ன குணம், மகரம் என்ன குணம், மேசம் என்ன குணம், ரிஷபம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு சொல்லுங்க. அது திருக்கணிதத்துக்கு. ஆனால் இது வாக்கியமா இருந்தா, இப்ப உதாரணம் சிம்ம லக்கணம் வச்சுக்கோங்க. சிம்ம லக்கணத்தின் குணங்கள் என்ன, சிம்ம லக்கணத்தின் தன்மை என்ன, அதை வச்சு அந்த கிரகங்கள் எங்க இருக்கோ அதை பார்த்து சொல்லுங்க, கரெக்டா இருக்கும். ஒரு சிலர்ல அதாவது வாக்கியம் தான் சிம்ம லக்கணம் விழுகும், அதாவது திருக்கணிதம் கன்னி லக்கணம் விழுகும். அப்ப எப்படி சொல்லுவீங்க? பிறந்த குழந்தை ஜாதகம் சொல்ல முடியாது. அந்த படிப்பு அந்த வயசு ஏற ஏற அவங்க அவங்க இது நடந்திருக்கும், அதை வச்சு நீ சொல்லலாம். ஆனா குறைஞ்சு ஒரு 30 வயசு ஆனால் தான் இதை நீ கரெக்டா சொல்ல முடியும். என்னுடைய அனுபவத்தில் கண்டுபிடிச்சது. அப்ப இந்த 30 வயசு ஆனாதான் அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சு என்ன நடக்கல அப்படி கெட்ட வந்தோம்னா, ஓ இது நடந்துச்சு இது நடக்கல அப்படி இப்படின்னா இது ஓ அவங்க சிம்ம லக்கணம் தான் கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம். இல்ல கண்ணின்னு கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம். நான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன். ஆனா அந்த 30 வயசுக்கு பின்னாடி வர்றாங்களுங்க, அடிச்சு துவைச்சு காய போட்டுடலாம். இதே வந்து ஒரு 5 வயசு 10 வயசுக்குள்ள வந்து படிப்பை பத்தி கேட்பாங்க. அப்ப திணறிடுவான், படிக்குன்னு சொல்லி படிக்காது. இப்ப சிம்ம லக்கணத்துக்கு ஒரு பலன் இருக்கும், கன்னி லக்கணத்துக்கு ஒரு பலன் இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு வந்து படிப்புக்கு உரியவர் வந்து புதன் குரு இவங்களை எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது சொல்லிடுவோம். ஆனா நடைமுறையில் ஒத்து வராது, ஏன்னா அவன் கன்னி லக்கணமா இருப்பான். அப்ப என்ன, அவன் அனுபவம் குறைஞ்சபட்சம் ஒரு 30 வயசு வரைக்கும் அவன் வாழ்ந்திருந்தால் நீங்க திருக்கணித வாக்கியத்தை புட்டு வச்சிடலாம். ஆனா அதுக்கு முதல் சொல்றது கொஞ்சம் சிரமம், அனுபவம் வேண்டும். அனுபவம் இருந்தா தான் நீங்க சொல்ல முடியும், இல்லை சொல்ல முடியாது. அப்ப அனுபவத்தின் அடிப்படையில் திருக்கணிதத்துக்கு என்ற ஒரு பலனும் வாக்கியத்துக்கு என்ற பலன் இருக்குது. அதை சொல்லுங்க, கரெக்டா இருக்கும். திருக்கணிதமும் உண்மைதான், வாக்கியமும் உண்மைதான். வாக்கியம் சித்தர்களால் வடிவமைக்கப்பட்டது. விக்ரமாதித்தன் காலத்துல வரருசி காலத்துல வந்தது. திருக்கணிதம் ஒரு 100-150 வருஷம் வந்தது. அப்பதான் ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அது மாதிரி ஃபுல்லா வாக்கியமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம காஞ்சி சங்கராச்சாரிய சொல்லியிருக்காரு, சந்திரசேகர சுவாமிகள். நான் அவரை மட்டும்தான் சுவாமின்னு சொல்லுவேன். ஏன்னா சந்திரசேகர சுவாமிகள் தெய்வ காரியங்களுக்கு வாக்கியத்தை பின்பற்றுங்கள், மனித காரியங்களுக்கு திருக்கணிதத்தை பின்பற்றுங்கள் சொல்லியிருக்காரு. செஞ்சு பாருங்களேன், கரெக்டா இருக்கும். மகான் அவர் இல்லறத்துல கிடையாது, ஆனா இல்லறத்தை பத்தி சூப்பரா சொல்லியிருப்பார். எந்த சாமியாரும் சொல்லாத சொல்லியிருப்பார்.
நான் மதிக்கும் ஒரே ஒரு மனிதரில் தெய்வம், அதுவும் குறிப்பா இந்த சங்கராச்சாரியார் இல்ல, காஞ்சி பெரியவர் சந்திரசேகர சுவாமி ஒருத்தர் தான். அவரை போல் யாரும் கிடையாது. இன்னைக்கு நிறைய இருக்காங்க சாமியார்கள். ஏனென்றால் ஆதிசங்கரரே நாம் பார்த்ததில்லை. நான் இவர் காஞ்சி பெரியவர் வந்து கண்ணதாசன் மூலியமா நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணதாசனே ஒரு நாத்தியமா இருந்தார். அவர் ஆத்தியமா மாத்துனது அவர் தான். கடைசியில் அவர் காலையிலேயே கடந்தார். அவர் சொல்றதை கெட்டு இருந்தார். அந்த மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காரு? வாக்கியம் தெய்வ கைங்கரியங்களுக்கும் திருக்கணிதம் மனிதனுடைய கைங்களுக்கும் பயன்படுத்துங்கள், சரியா வரும் இருக்காரு. நீங்க செஞ்சு பாருங்களேன். வாக்கியமா திருக்கணிதமா உண்மையை தெரிந்து கொள்வீர்கள். அதன்படி பலன் சொல்லி புகழ் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.